ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, படாத பாடுகள் பட்டுக்கொண்டிருக்கும் உன்னிடத்தில் உன் வேதனைகளை குறைப்பதற்கு நான் ஒரு ஆலோசனை சொல்லத்தான் வந்திருக்கிறேன். உன் வீட்டிற்குள் நடக்கும் காரியங்கள் உன்னையும் மீறிய காரியங்களாகத்தான் இருக்கிறது. எந்த நிமிடத்தில் என்ன நடக்கும் என்ற பயத்தோடு நீ வாழ்ந்து வருகிறாய். எது இருக்கிறதோ இல்லையோ, வீட்டில் நிம்மதிகளும் ஒற்றுமையும் இருந்தாலே போதும். இருப்பதை ஒன்று விட்டு நிம்மதியாக வாழ்ந்து கடந்து வந்து விடலாம். ஆனால் உறவுகளுக்குள்ளும் ஒற்றுமை இல்லாமல், வீட்டில் நிம்மதி இல்லாமல், கண்களுக்கு உறக்கம் இல்லாமல், நிம்மதியை தொலைத்து கொண்டு நிம்மதியை தேடிக்கொண்டிருக்கும் என் பிள்ளைக்கு நான் ஒரு ஆலோசனை சொல்லத்தான் வந்தேன். தங்கமே, உன் வீட்டிற்குள் உன்னை சுற்றி கொண்டிருக்கும் இந்த தீய சக்திகளிடமிருந்து நீ விடுபட வேண்டும். உன் வீட்டிற்குள் நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும், நல்ல செயல்கள் நடக்க வேண்டும். இழந்தது அத்தனையும் நீ பெற வேண்டும். முதலில் உன் நிம்மதியை நான் தேடித்தர வேண்டும். உன் நிம்மதி எங்கே இருக்கிறது என்று அதை உன் கையில் ஒப்படைத்து உன் உறவுகளோடு நீ நிம்மதியாக இருந்து உன் முகத்தில் ஒரு புன்னகையையும் பார்த்து விட்டால் இந்த ஆதி பராசக்தி நிம்மதி அடைவேன். தங்கமே, எனக்கு வேறென்ன வேண்டும் சொல். கண்ணீரோடு நீ நின்று கொண்டிருந்தால் உன் தாயாகிய நான் நிம்மதியாக இருப்பேன் என்று நினைத்தாயா? அன்பு பிள்ளையே, ஒரு காலமும் நான் உன்னை கண்ணீரோடு இனி பார்க்க கூடாது என்று முடிவெடுத்து வந்தேன். பிள்ளையே, மனதளவில் சோம்பலாக இருக்கிறாய் நீ. எதையும் செய்ய வேண்டும் என்று புத்தி உன்னிடத்தில் சொன்னாலும் உடம்பில் தெம்பில்லாமல் மனம் வளைந்து கொண்டிருக்கிறாய் நீ. மனதிலும் தெம்பு இல்லை உனக்கு. எழுந்து நடக்கக்கூட கைகளில் கால்களில் சத்து இல்லாமல் இருக்கிறாய். மனம் ஒன்று மட்டும் சுறுசுறுப்பாகிவிட்டால் உன் உடலும் சுறுசுறுப்பாகிவிடும் என் தங்கமே. உடல்நிலை சரியில்லையா, இல்லை மனநிலை சரியில்லையா என்று நீயே இப்போது யோசித்துக் கொண்டிருக்கிறாய். இதில் எது சரியில்லை என்று எனக்குத்தானே தெரியும். அதனால் தான் உன்னை பார்க்க ஓடோடி வந்தேன் நான். எழுந்து கடவுளுக்கு தீபம் போட வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் மனதளவில். ஆனால் தடை வருகிறது. தெய்வத்தை வணங்க வேண்டும் என்று நினைக்கிறாய் நீ, ஆனால் தடங்கள் வருகிறது. திரு கோவில்களுக்கு செல்ல வேண்டும் என்று முயற்சிக்கிறாய் நீ, ஆனால் தடங்கள் வருகிறது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் தடங்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. காரணம், தீய எண்ணங்கள் உன் வீட்டில் நிறைந்திருக்கிறது தங்கமே. தீய மனிதர்களின் தீய எண்ணங்கள் நிறைந்திருக்கும் உன் இல்லத்திற்குள் நீ முயற்சிகள் செய்தால் மட்டும்தான் நல்ல முடிவுகள் கிடைக்கும் என் அன்பு பிள்ளையே.
மனித கண்கள் எப்படிப்பட்டது என்று தெரியுமா? கரும்பாறை கூட வெடித்துவிடும் என் அன்பு பிள்ளையே. அப்படிப்பட்ட கண்கள் உன் வீட்டைச் சுற்றியும் உன்னை சுற்றியும் அதிகமாகவே இருந்து வருகிறது. இன்று நான் ஒன்று கூறுகிறேன், மனதளவில் தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் நீ இதை செய். அன்பு பிள்ளையே, உன் கண் திருஷ்டிகள் போக வேண்டும். இந்த ஆதி பராசக்தியை மனதில் நினைத்து கொண்டு உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை என்னிடம் ஒப்படைத்து விடு. இந்த தீய சக்திகளையும் தடைகளையும் உடைத்து எறிந்து உனக்கு நல்ல காலத்தை தேடித் தருவேன். இந்த ஆதி பராசக்தியினால் முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் மட்டும் நான் சொன்னதைச் செய். வேலையை ஆரம்பிக்க வேண்டும். அன்பு தங்கமே, உன் காணிக்கைக்காக காத்திருக்கிறேன். ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.